திமுகவில் உள்ள கற்பனை களஞ்சியங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவில் சில மூத்த தலைவர்கள் கற்பனைகளை அள்ளி வீசுகிறார்கள். கதாசிரியர்கள் போன்று செயல்படுகிறார்கள். வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறி கொட்டுகிறார்கள். அவர்களை குறித்து தான் இப்பொழுது பார்க்கிறோம். திருச்சி சிவா காமராஜரை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் கற்பனைகளை அளந்து கூறினார். காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார். சாகும் பொழுது கருணாநிதியை பிடித்து ஜனநாயகத்தை காப்பாற்று என்று கெஞ்சியதாக கூறினார். திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி. இவர் இந்து சமயத்தை வைணவத்தையும் சைவத்தையும் விபச்சார பெண்ணோடு ஒப்பிட்டு பேசினார். மேலும் ஓசி பஸ் என்று கூறி கதை அளந்து விட்டார். தற்பொழுது அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டுள்ளார். தற்பொழுது திமுக கட்சி வேலைகளில் மும்முரமாக உள்ளார். இவரும் ஒரு கதாசிரியர்தான், கற்பனை களஞ்சியம்தான். திமுக ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாய்க்கு வந்தபடி கற்பனைகளை அள்ளி வீசி ஆபாசமாக பேசுபவர். இவரால் திமுகவுக்கு நன்மையா தீமையா என்பதை திமுக தான் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி. இவர் எப்பொழுதும் குடிபோதையில் தான் இருப்பார். தமிழ்நாடு பாடநூல் நிறுவன கழக தலைவராக உள்ளார். இவர் எப்பொழுதும் மேடையில் ஆபாசமாகத்தான் பேசுவார். இவரால் திமுகவுக்கு ஓட்டு வங்கி அதிகரிக்குமா குறைகிறதா என்பதை திமுக தான் முடிவு செய்ய வேண்டும். சபாநாயகர் அப்பாவு. இவர் ஒரு கற்பனை களஞ்சியம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இவர் ஆசிரியராக பணியாற்றியவர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவருடைய தாயாரை குறித்து சமீபத்தில் கற்பனையில் கதைகளை கூறினார். அவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் என்று கூறினார். உண்மையில் அவர் இந்து மதத்தை சார்ந்தவர். அவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் பாஜக கிறிஸ்தவ வாக்குகளை பிரிப்பதற்காக பாஜக விஜயை களமிறக்கியதாக கற்பனை கதைகளை புனைந்து சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். எப்பொழுதும் இவர் கற்பனைகளை அளந்து விடுவதில் வல்லவர். அமைச்சர் ரகுபதி. இவர் 80 வயது ஆகிறது. அடிக்கடி ஞாபக மறதியால் உளறி கொட்டி வருகிறார். திமுக சட்ட அமைச்சராக இவர் உள்ளார். பாஜகவின் சி டீம் தமிழக வெற்றி கழகம் என்று கற்பனைகளை புனைந்து கதை கட்டி வருகிறார். அமைச்சர் தாமோ அன்பரசன். இவர் வாய்க்கு வந்தபடி உளறி கொட்டுகிறார். வயது மூப்பால் அவதிப்பட்டு வருகிறார். என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. சமீபத்தில் சீமானை குறித்து அவமதித்து பேசினார். செல்வி ஜெயலலிதா அவர்களை எம்ஜிஆர் வப்பாட்டியாக வைத்திருந்தார் என்று கூறினார். கற்பனை களஞ்சியம்தான் இவரும்.
அமைச்சர் துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர், தற்பொழுது 85 வயதாகிறது. வயது மூப்பால் அவதிப்பட்டு வருகிறார். அடிக்கடி உளறி கொட்டி வருகிறார். ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது மகளிர் உதவித்தொகை 1000, புதுமை பெண் திட்டம் 1000, ஆத்தாவும் மகளும் போய் சினிமாவுக்கு போகிறதுக்கும் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறதுக்கும் தமிழக அரசு பணம் கொடுப்பதாக கற்பனைகளை அளந்து பேசி வசமாக மாட்டிக்கொண்டார். அமைச்சர் சிவசங்கர், இவர் ஒரு கற்பனை களஞ்சியம் என்று சொல்ல வேண்டும். ஆடு மாடுகளுக்கு குரல் கொடுப்பதற்காக சீமான் ஆடு மாடுகளை முன்னே வைத்து மாநாடு நடத்தினார். ஆனால் இவரோ சீமானின் பேச்சை கேட்பதற்கு மனிதர்கள் இல்லை, அதனால் ஆடு மாடுகளை அழைத்து வந்து ஆடு மாடுகளிடம் பேசினார் என்று கற்பனையாக புனைந்து பேசினார். இவரும் ஒரு கற்பனை களஞ்சியம்தான். இந்த மாதிரியான கற்பனை களஞ்சியங்களை வைத்து திமுக எவ்வாறு காலம் தள்ளுகிறது என்பது தெரியவில்லை. இவர்களை திமுகவில் வைத்திருப்பது திமுகவுக்கு லாபமா நஷ்டமா என்பதை திமுக தான் முடிவு செய்ய வேண்டும்.